ஒரு ப்ளூடூத் இயர்பட்ஸ் வேணும் அப்படின்ட்டு ஒரு நாள் பார்த்து ஒரு இயர்பட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நம்ம வந்து போட்டில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து ஒன் சைடு மிஸ் ஆகிட்டு, அது இல்லாமல் ஒன் சைடு வந்து ஒழுங்காக வாங்கி ஒன் இயர் ஆகிறதுனால ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் இப்போது நாய்ஸில் வாங்கியிருக்கோம். நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆக்சுவலி நாய்ஸில் வந்து நம்மக்கிட்ட ஆல்ரெடி வாட்சும் இருக்கிறதுனால வாங்குவோம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கோம். உள்ள எப்படி இருக்குது என்னென்னு பார்ப்போம். ரிவ்யூலாம் பார்த்தோம், ஓரளவுக்கு நல்லா தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இது ஆக்சுவலி நாய்ஸ் அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து போட்டிருந்தோம். உள்ள பேக்கேஜுன்றது வந்து அது பாக்ஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க, சைடில் எதுவுமே வைக்கல. ஒரு காட்டன் பாக்ஸு, அதுக்குள்ளே நம்ம நாய்ஸு ஹெட்ஃபோனு. நம்ம இதுக்கு முன்னாடி நாய்ஸ் வாட்ச் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி பாக்ஸ் தான் இதுவும் இருக்குது. ஓப்பன் பண்ணுவோம். அந்த ஒரு கவரை கட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இந்த கவரை கட் பண்ணிப்போம். வர மாட்டேக்கே, கத்தியை வச்சு கட் பண்ணால் தான் வரும் நினைக்கிறேன். இது நம்ம பைக்கோட சாவி தான். இது வரல. நம்ம வழக்கமாக கத்தியை எடுத்து கட் பண்ணுவோம். கட் பண்ணிட்டு அந்த சவுண்டு கிழிக்கும் போது நல்லாயிருக்கும். இந்த புதுசாக நம்ம எதுவும் பிராண்டட் வாங்குகிறோம் அப்படின்னா பாக்ஸிலேருந்து அந்த சவுண்டை கிழிக்கும் போது அது ஒரு சவுண்டு நல்லாயிருக்கும். ஆக்சுவலி அதுக்கப்புறம் சின்ன டேப் மாதிரி இந்த நாய்ஸ்ன்ற ஸ்டிக்கரோடையே கொடுத்துருப்பாங்க ரெண்டு சைடும். அதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பக்கம் ஒன்று இருக்கும், அதையும் ஓப்பன் பண்ணுவோம். ஆக்சுவலி அதையும் ஓப்பன் பண்ணால் இப்போது பாக்ஸ்க்குள்ளேருந்து வெளியே எடுப்போமா? ஃபைனலி ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா ஆக்சுவலி நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஓப்போவில் ஒயிட் கலர் யூஸ் பண்ணோம். அதுக்கடுத்து போட் யூஸ் பண்ணோம், ஒன் ப்ளஸ் யூஸ் பண்ணோம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக கலர் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கலரை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது, தெரியுதா? ஓரளவுக்கு ப்ரீமியமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். லைவாக பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியுது கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. உள்ளேருந்து எடுத்தோடனையும் லைட் எரியுது.
ஆக்சுவலி எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி நேராக வைக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் you use பண்ண எல்லாத்துலேயும் இப்போ நம்ம கையில் வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே உள்ளே வைக்கிற மாதிரி தான் இருக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணது எல்லாமே. ஆனால் இதில் வந்து சைடில் நேராக வைக்கல, சைடில் வைக்கிற மாதிரி, சைடாக வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றதெல்லாம் நேராக வைக்கிற மாதிரி இருந்துச்சு நம்ம இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணது, நம்ம யூஸ் பண்ணது. ஆக்சுவலி ஓரளவுக்கு ப்ரீமியமாக இருக்குது. அந்த குவாலிட்டி வந்து எப்படி சொல்கிறது, அந்த கீழே வர லைட் ஏன் எரிஞ்சிட்டு இருக்குன்னே தெரியல. குவாலிட்டி வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மேட் ஃபினிஷ் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. வலு வலுன்னு இல்லாமல் அது கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதர்வைஸ் உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். மேக்ஸிமம் இதில் என்ன கேபிள் தான் கொடுப்பாங்க. யா, கேபிள் கொடுத்துருக்காங்க சார்ஜ் போடுறதுக்கு. அது போக உள்ளே வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். அது போக உள்ள வழக்கம் போல் கார்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் உள்ள இல்லை, அவ்வளோதான். நம்ம இதை அப்படியே உள்ள எப்படி இருந்துச்சு மாதிரி வைப்போம். கீழே இந்த லைட்டு வந்து ஏன் எரிஞ்சிட்ருக்குன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நம்ம வாங்கின இதுலேயும் இந்த மாதிரி லைட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்காது. ஒரு பேரிங்க்காக இப்படி எரியுதா அப்படின்னு தெரியல. அதுவும் உள்ளே இருக்க இதில் தான் எரியும், வெளியே ஏன் எரியுது அப்படின்னு தெரில. பார்ப்போம் என்ன ஏதுன்றது. எப்படி இருக்குது லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலி எனக்கு என்னென்னு ஃபீல் வந்து ஓரளவுக்கு ப்ரீமியமாக இருக்குது. மேட் ஃபினிஷ் நல்லாயிருக்கு. கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த கோடும் கொஞ்சம் அளவுக்கு நல்லா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணதை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்கனால தான் இதை நம்ம வாங்கியிருக்கோம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை நம்ம ஃபுல் ரிவ்யூவில் அடுத்த வீடியோவில் போடுவோம். இது வந்து ஜஸ்ட் ஒரு அன்பாக்ஸ் வீடியோ. ஸோ உள்ளே என்னெல்லாம் இருக்குது, இது எப்படி இருக்குது அப்படின்றது தான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சோம். இதில் நாய்ஸ் கேன்சலிங் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.